இப்போ நம்ம வீக்காவுக்கு நடந்துட்டு இருக்க அந்த சோதனை பரீட்சை வந்து சீக்கிரமே முடிஞ்சால் பார்க்கவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, ஒரு ஹைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பான இனிய உறவுகளுக்கு தலைவனும் தலைவியும் அங்கே அவங்க அம்மா எல்லாத்தையும் வீட்டில் விட்டுட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. போகையில் நம்ம தலைவி கோபமாக மூஞ்சியை தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அடடா நம்ம ஆள் ரொம்ப சோகமாக இருக்காளே, கோபமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு காவேரி, ஏன்டா இப்படி கோவமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்றும் கோவமெல்லாம் இல்லை, நீங்கள் பேசாமல் வண்டியை ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. காவேரி கோபம் இல்லை அப்படின்னு என்னதான் சொன்னாலும் ஒரு மனுஷ கோபம் இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும் கூடவே இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் போயிடுமா என்ன? விஜய் சரியாக கண்டுபிடிக்கிறாரு. எனக்கு தெரியாத அடிச்செல்லாம் நீ ஏன் கோவமா இருக்கேன்னு. எதுக்குமா கோவமா இருக்க? அதான் தெரியாதான்னு கேட்டீங்களா, தெரியும் தானே, அப்புறம் ஏன் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, அப்பா அந்த கேள்வியில் மட்டும் கரெக்டாக குறுக்க கேள்வி கேட்பாளே. இல்லைம்மா நீ கோவமா இருக்கேன்னு தெரியும்னு சொன்னேன், ஆனால் எந்த கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியலடா, என்னடா கோவமா இருக்கிற அப்படின்னு கேட்க, ஒரு கோவம் இல்லை பேசாமல் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நம்ம ஆள் கோவமா இருக்கா, ஐயோ ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, அதாவது அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டார் இல்லையா, அந்த வருத்தம் தான் இப்போ நம்ம காவேரி மேடத்துக்கு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக சமாதானப்படுத்துறாரு. பாருடா நான் என்னடா பண்ணேன், எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தான், ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க, அதெல்லாம் கோவம்லாம் இல்லை, வீட்டுக்கு வண்டியை ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுதுங்க, மனசளவில் நொந்து போயிருக்காங்க, அதனால் நான் அவங்கள ஜில் பண்ணிட்டு தான் கூட்டி போவேன். எனது பிள்ளைங்களா? ஆமாடி, காவேரி என் முத புள்ள, குட்டி காவேரி ரெண்டாவது புள்ள அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கொஞ்சோண்டு சிரிப்பு வருது. அப்படியே எட்டி பார்க்குது. ஆஹா ஆஹா என் பொண்டாட்டி சிரிச்சுட்டாளே அப்படின்னு நினச்சிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. வண்டி போயிட்டே இருக்குது. பார்த்தா சரியான கூட்டமாக இருக்க ஒரு இடம். என்னன்னு பார்க்குறாங்க, ஒரு மரம் மாதிரி இருக்குது. மரத்துக்கடியில் ஒரு ஜோசியர் பார்த்துட்டு, அதாவது சாமி அடிங்க, அவர் சொன்னால் எல்லாமே நல்லதாக நடக்குது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு தாங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கையில காவேரி பார்க்குறாங்க. என்னவா இருக்கும் நமக்குள்ள இந்த குடும்பத்துக்குள்ள இவ்வளோ கஷ்டம் நடந்துட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. நிப்பாட்ட வேற வண்டியை சொல்கிறாங்களா. ஏண்டா என்ன காஃபி கடையாக இருக்குது அந்த இடத்துல, காஃபி டீ எதுவும் வேணுமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கொஞ்சம் என்ன நான் கொஞ்சம் அப்படின்னா, இல்லை இங்கே எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, அது நானும் கொஞ்சம் பார்க்கலாமா? ஏ என்னடி கிறுக்கி ஆர்வக்கோளாறு, இவர் சொன்னால் மட்டும் உனக்கு என்ன நடக்க போகுது? இல்லை எனக்கு இப்போ வந்திருக்காங்கல்ல, இந்த பிரச்சனையெல்லாம் ஏன் வந்துச்சு, எதனால் வந்துச்சு, யார் சொல்லி வந்துச்சு, எப்போ போகும் அப்படிலாம் கேட்டுக்கலான்னு இருக்கேன் மாமா அப்படின்னு சொன்ன கையோட பார்க்குறாங்க. ஏய் இவர் சொல்லிட்டா எல்லாம் சரியாயிருமா, அப்போ அவங்க அவங்களோட ரகசியம் பூரா இவருக்கு தெரிஞ்சா அங்கங்கே போய் ஏதாவது பண்ணிட மாட்டாரா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, சாமி சத்தெல்லாம் குத்தம் சொல்லக்கூடாது. ஏய் இவங்க என்ன சாமி அப்படின்னு சொன்னோமா, சும்மா ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்கடி. அப்படிலாம் இல்லை, ஊரை ஏமாத்துறதா இவ்வளோ கூட்டம் இருக்குமா, நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நில்லுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கதவை திறந்துட்டு இறங்குறாங்க. ஐயோ பக்கி இதில் இறங்கிருச்சா. என்ன பண்ணாலும் வந்தவங்க வந்தவங்க தான், போகையில் இந்த பங்கை வாங்காமல் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல, ஆர்வ கோளாறு. சரி நம்மளும் பின்னாடியே போவோம் அப்படின்னு பின்னாடி போய் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களா பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து காவேரி ஒரு 6-7 பேர் தள்ளி தான் நிற்கிறாங்க.
ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா வாங்க அப்படிங்கிறாங்களா. அப்புறம் உட்கார சொல்லிடுறாங்க. கீழே உட்காந்துடுறாங்க. உட்காந்துருக்கிற காவேரி என்னடா ஏன் இதெல்லாம், அதெல்லாம் முடியாது நீங்கள் போங்க சும்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் ஆர்வக்கோளாரே ஆர்வக்கோளாரே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் நல்லா உரசிட்டு உட்காந்துருக்காங்களா. இது கூட நல்லா தான் இருக்குடி அப்படிங்கிறாரு. எது இந்த சாமி பார்க்குறது இப்போதான் பிடிக்கல, நீங்கள் இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி சொன்னால் கையோட ஒரு தலைவர், ஏய் நான் அதெல்லாம் என்னடி சொன்னேன், உலகம் சுற்றி முத்தி சாமி பூதம் இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியலடி என் காவேரியை தவிர அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆரம்பிச்சிட்டாரே, முதல்ல இந்த இதுக்கு முதல்ல சாமிகிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? இல்லை இப்படி என் மேலே பாசமாக இருக்காரே அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு நான் பார்க்கணும் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. கேளுமா கேளு, எந்த உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த சாமியாடில் வந்து கூட்டிக்கிட்டு வந்து கேட்டாலும் என் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லுவான். என்ன சொல்லுவான்? உனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்கு, உனக்கு எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக பொம்பளை பிள்ளை பெத்தெடுப்ப. கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, அது என்ன பொம்பளை பிள்ளை? ஏய் ஏன் ஆசை தாண்டி நடக்கும் உங்களுக்கு, அப்போ சுயநலவாதியாக இருக்கீங்களே ஏண்டி? அப்புறம் பொண்டாட்டி ஆசையா ஆம்பளை பிள்ளை பிறந்தா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு சொன்ன கையோட ஆஹா மடக்கி பிடிக்கிறாளே. இப்போ என்ன நான் வந்து செல்ஃபிஷாக இருக்கேன்னு சொல்கிறேன், விடு, நான் வந்து பொதுநலமாக ஆயிடுறேன். யாருக்காக? என் செல்லா குட்டிக்காக தானே போயிட்டு போகுது. உனக்கு அழகான விஜய் தானே பிறக்கணும், ஆமாம் ஆம்பளை பிள்ளைய பிறக்கட்டும் போதுமா அப்படிங்கிறாங்க. வாவ் என்ன ஒரு வைப்ரேட்டிங் அப்படிங்கிறாங்க. என்னடி எதுக்குடி அப்படின்னு கேட்க, ஆமாங்க இந்த இடத்துல வந்து நின்னோன்னே பார்த்தீங்களா எனக்கு நல்லது நடக்குது. என்னடி நல்லது நடக்குது? ஆமாங்க பார்த்தீங்களா நான் ஆண் குழந்தை வேணும் வேணும்னு சொன்னேன், நீங்கள் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா ஆண் குழந்தை பிறக்கட்டும் பிறக்கட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு என் மனசை குளிர வச்சிருச்சுல இந்த சாமி. அடிப்பாவி நானா மனசு மாதிரி உனக்காக சொன்னேன்டி அப்படின்னு சொன்னேன்னா, நீங்கள் சொல்கிறது இருக்கட்டும் பாஸ், ஆனாலும் எனக்கு வந்து நல்லது சொல்லியிருக்கீங்கல்ல, அது வந்து இப்போ இங்கே தானே, இங்கே வந்ததுக்கப்புறம் தானே சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா ஓகே, ஆக மொத்தம் இந்த சாமியாடி நல்லவர்னு சொல்கிற அதானே? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒருத்தருக்கு நல்லவர் இன்னொருத்தவங்களுக்கு கெட்டவரா? அப்பெல்லாம் இல்லையே, எல்லாருக்கும் நல்லவர் தான். அப்போ உனக்கு நல்லது பண்ண சாமி எனக்கு மட்டும் ஏன் நல்லது பண்ணலை, உங்களுக்கு என்ன நல்லது பண்ணலை அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் ஆசைப்பட்டது பொன் குழந்தை காவேரி செல்லக்குட்டி, ஆனால் உனக்கு மாதிரி ஆசைப்பட்ட மாதிரில பிறக்க வைக்க போகிறாரு, அப்போ அவர் நல்லவர்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, ஹலோ பாஸ் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சிங்க குட்டியாக ஆண் வாரிசாக பெற்று கொடுக்கணும்னு அவர் சொல்ல போகிறாரு, இந்த இடத்துக்கு வந்தோன்னே என் காதால் கேட்குறேன், அப்படி இருக்கல இது ஒன்றும் உங்களுக்கு கெடுதி இல்லையே பாஸ் அப்படிங்கிறாங்க. நல்ல பேச்செல்லாம் வாக்கியானமாக பேசு அப்படிங்கிறாங்க. பேசாம இருங்க, என்ன இங்கே சத்தம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களா போகிறாங்களா. அடுத்து பார்த்தா காவேரி வர்றாங்க, காவேரி நிற்கிறாங்க. எனக்கு இதில் சுத்தமாக ஈடுபாடு இல்லடி தங்கம் கேளுடி அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படிங்கல இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்துக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சு போச்சுங்க. பார்த்தா அப்புறம் என்னங்க, இதை விட வேறு என்ன வேணும்?
பார்க்குறாங்க, குறி பார்க்குறாங்க, பேரை சொல்கிறாங்க. பேரை கேட்டதுக்கப்புறம் கையை பிடிச்சி பார்க்குறாங்க, அப்படியே சோஃபி போடுறாங்க. போட்டு பார்த்துட்டு அப்படியே விஜய் முகத்தை பார்க்குறாங்க. என்னம்மா உனக்கு நீ நல்ல மனசுக்காரிமா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோ இது எல்லாரும் சொல்கிற வழக்கண்டி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. உன் மனசுக்கு நல்ல புருஷன் தான் கிடச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது கிடச்சிருக்கணுமா? ஏ கிடச்சிட்டேன்யா அப்படின்னு மனசில் இங்கே விஜய் நினைக்கிறாரு. ஐயோ அப்படின்னு துடிக்கிறாரு. ஆனாலும் கொஞ்சம் சாமி இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லாதவர்னு தான் எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா கரெக்டாக அப்படி சொல்கிறாரு அப்படின்னு காவேரி ஜாடியிலே பேசிக்கிறாங்க. அவர் சொல்கிறது எல்லாமே இவங்க ரெண்டு பேரோட முக ரியாக்ஷனை வச்சு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்து இது ரெண்டும் தெரியாமல் அப்படியா இப்படியான்னுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க சாமி, எங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு, அது சீக்கிரம் தீருமா அப்படிங்கிறாங்க. உன் நல்ல மனசுக்கு சீக்கிரமே தீரும் தாயி அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் உன் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் உனக்கு எனக்கு அப்படிங்கிற ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? கொடுப்பாங்க, கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்கள் பேச்சை கேட்காத மாதிரி சில நேரங்களில் நடக்கும். அப்படின்னு காவேரி முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உன் புருஷன் இருக்கானே, ஆன அழகனா இருப்பானே அப்படிங்கிறாங்க. ஆன அழகந்தான், அதான் ஆணவத்தில் ஆடுது அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. அவன் என் ராசி என்ன, அவரோட ராசி அப்படிங்கிறாங்க. என் ராசியா, என்னோட ராசி. விஜய் என்ன பண்றாங்க, இவங்க பேசிக்கிட்டு இருக்கையில ஃபோன் எடுத்து போட்டு பார்க்குறாரு. நம்மளோட ராசி என்ன அப்படின்னு பார்க்குறாங்களா. லிப்ரா ராசிக்காரவங்களுக்கு வந்து பொண்ணுங்க சுற்றி சுற்றி வருவாங்க அப்படின்னு இருக்கா. உடனே டக்குன்னு ஒரு பொய்யை புழுகுறாரு. என்னோட ராசி வந்து லிப்ரா ராசி அப்படிங்கிறாங்க. என்னது, உங்க புருஷன் இவர் தானா? ஆமா சாமி, உங்களுக்கு லிப்ரா ராசி. ஆமா. ஏமா இந்த ராசிக்காரவங்க அப்படின்ட்டு என்ன சொல்ல போறான் அப்படின்னு காதை திட்டுறாரு. பொண்ணுங்க இவரை சுத்தி சுத்தி வருமே அப்படிங்கிறாங்க. ஐயையோ பாயிண்ட் அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவிக்க போறா. கோச்சுக்கடி கோச்சுக்க அப்படிங்கிறாரு விஜய். ஆனா காவேரி எப்படி பாக்குறாங்க, அட பாவி பொண்ணுங்க உன்னை சுத்தி வருமா, என்னமோ நல்ல மாதிரி பேசுனியா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் முறைக்கிறாங்க. நான் சொன்னேனே கேட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப தாயி, நீ போ தாயி அப்படிங்கிறாங்க. காசு அப்படிங்கிறாங்க. 100 ரூபா தட்சணை கொடுமா அப்படிங்கிறாங்க. 100 ரூபாய் கொடுத்துட்றாங்களா. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. போச்சா 100 ரூபா போச்சா? போனால் போயிட்டு போகுது, எனக்கு நல்லது சொல்லியிருக்காருல. என்ன நல்லது சொல்லியிருக்காரு? எனக்கு வந்த கெட்டதெல்லாம் போயிருமாமே, நான் நல்ல மனசு உள்ளவளாமே, நான் நல்லா இருப்பனாமே, அது சரி. அப்புறம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு வருத்தம். என்ன வருத்தம்? என் புருஷன் தான் என்னை விட்டு எல்லா பொண்ணுங்களும் சுற்றி சுற்றி வருவாங்களா, அதை தான் எனக்கு தாங்க முடியலை. அப்புறம் ஒரு சில நேரங்களில் என் பேச்சை கேட்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொன்னார்ல. ஏய் இப்போ பார்த்தியா உன் மனசை கெடுத்து விட்டால, இது தேவையாடி அப்படிங்கிறாங்க. அது என்ன தேவையான்னு கேட்குறீங்க? அவன் சொன்னது உண்மை, அவர் சொன்னது உண்மையா பொய்யா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்னடி சொன்னார்? அவர் நிறையா சொன்னாருடி. நிறையா சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் பொண்ணுங்க உங்களை சுற்றி சுற்றி வருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் என்னடி ஏன்டி இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீ பொறாமையில் பொங்கணுங்கிறக்காக தானே நானே லிப்ரா ராசின்னு சொன்னேன் அப்படின்னுட்டு ஆமாம், என்னை சுற்றி சுற்றி வருவாங்க தான், நான் யாரு நினச்சேன், நான் அப்படிப்பட்டவன்மா, நான் என் வீதி என்ன பண்ணுறது, உன்னைய கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல அப்படியே முறைக்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு கோவம் பயங்கரமாக வருது. வேக வேகமாக போய் காருக்குள்ளே போய் உட்காடுறாங்க. பின்னாடியே ஓடுறாரு. ஐயோ ரொம்ப கோச்சிட்டாலோ அப்படின்ட்டு, டே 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 நான் சும்மா சொன்னேன்டா, இங்கே பாரு காவேரி, இல்லைடா நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே போகிறாங்க. இல்லை உங்கள் கூட நான் பேச மாட்டேன் போங்க அப்படிங்கிறாங்களா. டேய் சாரிடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கொஞ்சம் கெஞ்சி பார்க்குறாரு. ஆனால் முடியலை. அப்புறம் தான் சொல்கிறாரு, இங்கே பாருடி மொபைல் எடுத்து பாரு, நான் இப்போ தான் பார்த்தேன் லிப்ரா ராசிக்காரவங்க பொண்ணுங்க கூட சுற்றி தருவாங்கன்னு, அதை நானாக தான் சும்மா சொன்னேன் அப்படின்னோட அப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஏன் எதுக்காக அப்படி சொன்னீங்க? சும்மா உன்னை வம்பளுக்குன்னு தோணுச்சு, கொஞ்சம் உன் மைண்டை மாற்றுவோமே. அப்போ நீங்கள் என் பொண்ணு முன்னாடி சுற்றுவீங்களா, பொண்ணுங்க முன்னாடி சுற்றுவாங்களா, ஏண்டா வா படவா ராஸ்கல் அப்படின்னு என்னை வந்து செல்லமாக அடிப்ப கண்டிப்ப அப்படியே நம்ம கூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி சொன்னேன்டி அப்படின்னு சொன்ன கையோட பார்க்குறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. ஆனாலும் உனக்கு என் மேலே சந்தேகம் தானே அப்படிங்கிறாங்க. சந்தேகம்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, நீ சந்தேகப்படுறதுனால தானே என் பின்னாடியே ஒட்டிக்கிட்டே தெரியிற, அப்படிலாம் இல்லையே அப்படிங்கிறாங்க காவேரி. அதெல்லாம் இல்லை, நீ என்ன சந்தேகப்படுற, இந்த மாமாவை நீ நம்பலை. மாமா மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. டேய் நான் உன்னை நம்பலடா அப்படிங்கிறாங்க. நம்பலையா, அப்போ ஒரு மணி நேரம் என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியுமா, என்னை சந்தேகப்படாமல் அப்படின்னு கேட்க, ஒரு மணி நேரம் என்னடா 9 மணி நேரம், இல்லை இல்லை ஒரு நாள் உங்களை விட்டுட்டு நான் தனியாக இருக்கட்டுமா, சும்மா இருக்கக்கூடாதுமா, சந்தேகப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சந்தேகப்படாமல் தானே, ஓகே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படின்னு திரும்புகிறாங்களா. என்னம்மா ஆனான்னா உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியுமா? அப்கோர்ஸ் இருந்தால் ஆகணும், நீ ப்ரூவ் பண்ணணும்டி அப்படிங்கிறாங்க. அது சரி நான் இருக்கிறது இருக்கட்டும், நீங்கள் என்னை விட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்களா. ம் ம் இருக்கத்தான் வேணும், பார்க்கலாம், போட்டின்னு வந்துருச்சுல அப்படிங்கிறாங்க. சரிடா சரிடா மவனே அப்படின்ட்டு வராங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னப்பா என்னப்பா ஆச்சுன்னு சொல்லிட்டு சகஜமாக பேசுகிறத பேசுகிறாங்க. வழக்கம் போல் தாத்தா பாட்டி எல்லாரும் பேசி முடிச்சோன்னா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிடையில ரெண்டு பேரும் முடி உரு உருன்னு முறைச்சிக்கிறாங்களா. பார்க்குறாங்க. டே என்னடா ஆச்சு அப்படின்னு தாத்தா கேட்க, ஒன்றும் இல்லையே தாத்தா, இல்லை ரெண்டு பேரும் ஏதோ அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு, சாச்சா அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. பாட்டி பாட்டி அப்போதைக்கு ஒரு இருமல் இருமுது. இருமுனு கேட்ட, பாட்டி என்னாச்சு பாட்டி என்னாச்சு பாட்டி அப்படின்னு காவேரி போயிட்டு அப்படியே தேத்துது. என்ன ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாளே நம்ம பொண்டாட்டி, எப்படி என்னை விட்டு பிரிஞ்சு படுக்க போகிறா, எங்கே படுக்க போகிறா, என்ன சொல்ல போகிறா, ரீசன் ஒன்றும் புரியலையே. வீட்டுக்குள்ளே போய் தூங்கினதுக்கப்புறம் தனியாக போக போகிறாளா, எப்போ இருந்து டைம் ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படிங்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி இன்னைக்கு உங்களை நான் தான் பாட்டி பார்த்துக்குவேன். ஏம்மா என்ன எதுக்குமா நீ பார்த்துக்கணும், அதான் தாத்தா இருக்கால, தாத்தாலாம் இருந்துட்டு போட்டும் பாட்டி, நீங்கள் பார்க்கவே உங்களை பாவமாக இருக்குது பாட்டி, நீங்கள் பாருங்கள் கையெல்லாம் இழைச்சி போச்சு, நீங்கள் ரொம்ப பயந்துருக்கீங்க, அதனால நான் உங்கள் கூட இன்றைக்கி பூரா படுத்துக்கிறேன் பாட்டி, நாளைக்கு நான் வேணால் தனியாக படுத்துக்கிறேன், விஜய் கூட போய்க்கிறேன், இன்னைக்கு ஃபுல்லாக உங்கள் கூட இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொன்ன கையோட, ஆஹா நம்ம ஆளு சரியான ஆளு தான், பரவாயில்லையே கரெக்டாக கதையை பொருத்திட்டாலே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் வேணாமா அப்படின்னு பாட்டி சொல்ல, அதெல்லாம் முடியாது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஜய் நீங்கள் தனியாக படுத்துக்குவீங்க தானே? ஓகே ஓகே நீங்கள் சொன்னால் ஒன்று நோ அப்பில் அப்படின்னு கிளம்புறாரு. கிளம்பில திரும்பி பார்க்குறாரு. மவளே நீ என்னை விட்டுட்டு இருக்கிற நான் சொல்கிற பாப்ப முடி பார்ப்போம், நீயாவது என்னை விட்டுட்டு இருக்கிறதாவனு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் போயிறாரு. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, பாட்டி கூட வந்து படுக்கிறாங்க. படுத்ததுக்கப்புறம் இப்படி புரள்றாங்க அப்படி புரள்றாங்க. அப்படியே பாட்டி எந்திரிச்சு பார்க்குறாங்க. பாட்டி கொஞ்சம் தூங்கியும் தூங்காமல் இருக்கு. பாட்டி சீக்கிரம் தூங்கு பாட்டி, எனக்கு என் புருஷன் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.